ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு நான் ஒரு thanks சொல்கிறதுக்காக போட்டிருக்கேன். இந்த வீடியோ எனக்கு இன்றைக்கி காலையில் பார்க்கும்போது 999 சப்ஸ்கிரைபர் இருந்தது. இந்த ஒன்று போட்டு 1000 சப்ஸ்கிரைபராக யார் இருக்குதுன்னு எனக்கு புரியாமல் இருந்தது. இப்போ மத்தியானம் வந்து பார்க்கும்போது 1000 சப்ஸ்கிரைபர்னு போட்டிருந்து, அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஒன்று போட்டு கே போட்டிருந்து. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த 1000 பேருக்கும் கோடான கோடி நன்றி. காடோட பிளெஸ்ஸிங் உங்களை அனைவருக்கும் எப்போதும் இருக்கும். நான் எப்போதுமே உங்களுக்காக வேண்டிய ப்ரேயர் பண்ணிட்டு தான் இந்த வீடியோவோட அப்லோட் பண்ணுவேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் கொரோனா டைம்லேயே ஆரம்பித்தேன். அப்போ எல்லாம் நிறைய காய்கறி, நிறைய ப்ரொபகேஷன் வீடியோ எல்லாம் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் 5 வியூவேர்ஸ் 10 வியூவேர்ஸ் அப்படி தான் இருக்கும். யாருமே என்னோடய வீடியோவை பார்க்க மாட்டாங்க. காரணம், நான் 5 மினிட்ஸ் வீடியோவாக போடுவேன், வாரத்துக்கு ஒன்று தான். அப்புறம் இந்த வருஷம் லாஸ்ட் ஏப்ரலில் இருந்து தான் நினச்சி அடிக்கடி 5 மினிட்ஸ் போட்டால் யாருமே பார்க்க மாட்டாங்க, அவங்களுக்கே டைம் இல்லை. அதனால நான் இப்போது 1 மினிட்டு அதுக்கு குறைவாக போட்டுட்டு வரும்போது சூப்பராக எனக்கு நிறைய வியூஸும் வியூவேர்ஸும் இருப்பாங்க, நிறைய சப்ஸ்கிரைபும் வந்துக்கிட்டே இருந்தது. ஜூன் ஜூலைலேருந்தே சப்ஸ்கிரைபாக ஏறிக்கிட்டே 500 அப்படி வந்துட்டு ஆடிப்பட்டம் முடிஞ்சு அப்புறம் போடுற வீடியோக்களுக்கெல்லாம் எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துகிட்டே இருந்தது. இந்த வாரம் ஃபுல்லாக 900லேயே இருந்துட்டு இப்போ எனக்கு 1000 வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இனி உங்கள் சப்போர்ட் தான். ஏன் எதுவுமே என்னோடய வீடியோ அப்லோட் பண்ணும்போது எதுவுமே பெருசாக கேட்க மாட்டேன். காரணம், என்னோடய வீடியோ நானே எடுத்து நானே எடிட்டிங் பண்ணி போடுறதுனால கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதையும் நீங்கள் பார்த்துட்டு இவ்வளோ சப்ஸ்கிரைபர் எனக்கு கிடச்சது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப thank you எல்லாருக்கும். கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு அனைவருக்கும் இருக்கட்டும். நீங்கள் எல்லோரும் வளமோடு வாழ வாழ்த்துகிறேன். இன்னும் எனக்கு 1000, 10,000, லட்சம், 10 லட்சம் அப்படின்னு எனக்கு சப்ஸ்கிரைப் வர வேண்டும். நீங்கள் அதுக்கு சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நான் ஒரு ரிட்டையர்ட் டீச்சர் தான். எனக்கு கார்டனிங் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் எப்போதும் காலையில் ஈவினிங் வந்து கார்டனை பார்த்தா தான் எனக்கு ஒரு நிம்மதி. நான் வேறு எங்கேயும் வெளியே போகிறதில்ல. கார்டனில் வந்துட்டு ஈவினிங் வரலைன்னா எனக்கு அன்றைக்கி நைட்டு தூக்கமே வராது. நான் கார்டனை பார்த்துட்டே அப்படியே இருப்பேன். காலையில் ஃபுல்லாக ஸ்கூல் விஷயம் எல்லாமே பண்ணிகிட்ருப்பேன்.
என்னோடய மகிழ்ச்சியை தான் நான் டெய்லி உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். அடிக்கடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நான் கேட்டதும் கிடையாது. ஆனால் அதில் எழுதியிருப்பேன் சப்ஸ்கிரைப்னு. நீங்கள் அதை பார்த்து கூட கேட்காமே எனக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி friends. Thank you friends, thank you friends. என்னோடய பேரண்ட்ஸுக்கும் நன்றி, என்னோடய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நன்றி. இந்த குழந்தைகளுக்காக வேண்டியே நான் கொரோனா டைமில் ஆரம்பித்தேன். எனக்கு இப்போது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய காய்கறிகள், பூக்கள் எல்லாம் கிடைக்குது. குழந்தைகளும் வந்து என்னோடய கார்டனை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார்கள். ரொம்ப சந்தோஷம். இன்னும் என்னோடய கார்டனுக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய சப்ஸ்கிரைபர் வருமாறு பண்ணுங்கள் friends. Thank you friends, thank you friends. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்ததென்றால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் எப்போதும் எனக்கு இருக்கும். என்னோடய ப்ரேயர்ஸும் உங்களுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்கள் அனைவருக்காக வேண்டி ப்ரேயர் பண்ணி, உங்கள் நலனுக்காக ப்ரேயர் பண்ணி இந்த வீடியோ முடிக்கிறேன். Thank you friends, God bless you.